ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்லதுகளை நான் செய்திருந்தேன். ஆனால் அது உன் கண்ணுக்கு இன்று வரை அது தெரியவில்லை. அது ஏனோ எனக்கும் புரியவில்லை. ஏனென்றால் நீ என்னை முழுமையாக நம்பவில்லை என்று அர்த்தம் கொள்கிறேன் நான். அதுதானே உண்மை. எத்தனையோ முறை என்னிடம் நீ வந்து வேண்டுதல் வைத்து விட்டாய். ஆனால் நான் உனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்ற எண்ணத்திலேயே எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் நான் செய்யும் பல நல்லதுகள் உனக்கு தெரியவில்லை. ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது நீ என்னை நம்ப மறுப்பதற்கு. அதை நீ அறிந்து கொள். என்னவென்று அதை புரிந்து கொள். என்னை முழுமையாக நம்பினால் மட்டுமே நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் உனக்கு தெரிய வரும். உன்னுடைய வாழ்க்கையில் தினம் தினம் நான் அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். அதை உன்னால் காண முடியவில்லை. அதன் காரணத்தை நீ புரிந்து கொண்டால் மட்டுமே நான் செய்யும் லீலைகளை உன்னால் அனுபவிக்க முடியும். அதை நீ தவற விட்டுவிட்டால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. உன் வாழ்வில் நடக்க வேண்டிய எத்தனையோ நல்ல விஷயங்களை உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் தடுத்து விட்டன. இனி வரக்கூடிய காலத்திலும் உனக்கு எதிர்மறை எண்ணங்கள் தோன்ற நிறையவே வாய்ப்பு உள்ளன. ஆனால் நீ கவனமாக இருந்து கையாளும் போது உன்னால் அந்த எதிர்மறை எண்ணங்களை குறைத்து நேர்மறையான விஷயங்களை உன்னுடைய வாழ்வில் நடத்தி காமிக்க முடியும். நீ என்னுடைய நாமத்தை ஜபம் செய். முழுமையான நம்பிக்கை கொண்டு என்னை அழ. எப்போதும் என் மீது நம்பிக்கை வை. என்னால் முடியாத காரியமென்று எதுவுமே இருக்காது என்று நினைக்க வேண்டும் நீ. என்னுடைய அப்பா எனக்காக எல்லாவற்றையுமே செய்வார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நான் செய்யும் அற்புதங்கள் உன்னுடைய வாழ்வில் தினம் தினம் நிகழும். அதை நீயே பார்ப்பாய். நீ என்னை நம்பினால் மட்டுமே நான் சொல்வது செய்வது எல்லாமே உனக்கு தெரிய வரும். என்னை நீ விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்கிறாய். இவர் சொல்லி நாம் ஏன் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் கூட அவ்வப்போது உன் மனதில் உதித்து கொண்டிருக்கிறது. அதுவும் எனக்கு தெரியும். நான் இருந்தாலும் என்னுடைய பிள்ளையை நான் கைவிட்டு விட மாட்டேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். கவனமோடு இரு, சுதாரித்துக்கொள். எது வந்தாலும் எதிர்த்து நில். என்னை மீறி உன்னை எதுவுமே நெருங்காது. உன்னுடைய பல எதிர்மறை எண்ணங்களை நீ தடுத்து நிறுத்தினால் மட்டுமே பல நன்மைகள் உன்னை வந்து சேரும். நன்மைகள் நடப்பதற்கு நீ முயற்சி செய். நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. எல்லாவற்றிலுமே என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். எது செய்தாலும் எங்கு போனாலும் என்னுடைய நாமத்தை கூறிவிட்டு என்னிடம் சொல்லிவிட்டு செல். அந்த காரியம் கைகூடி விடும். கவலைப்படாமல் இரு. நம்பிக்கை கொள். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல நல்லது நடக்கும்.